ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? humanpsychology. ஒவ்வொரு மனிதரும் இங்கே ஒவ்வொரு மாதிரியாக இருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஏழு சைன் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பர்சன் தெரியுமா? யார் அப்படின்னு சொல்லி நான் கடைசியாக சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணிட்டு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். நம்பர் ஒன், நீங்கள் அதிகமாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஆக்சுவலாக இது ஒரு குட் ஹேபிட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் தெரியுமா? கேட்டால் தான் இங்கே எல்லாமே கிடைக்கும். அது நம்மளுடைய ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி பிளேஸில் வந்து இதை நிறையவே வந்து நம்ம பார்த்துருப்போம். அதிகமாக கொஷின் கேட்குற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அதிகமாக மார்க் எடுத்திருப்பாங்க. அதிகமாக கொஷின் கேட்குற ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு வந்து தெரிஞ்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கேள்வி கேட்கும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த கேள்வி கேட்கும்போது தான் நமக்குள்ளவே வந்து ஒரு கியூரியாசிட்டி அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ஸோ இது இப்படி வந்திருக்கும், இதுதான் இப்படி வர்றதுக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளவே ஆட்டோமேட்டிக்காக புது விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், புது விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சிம்பிளாக சொல்ல போனால் நம்ம ஸ்டடி பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒர்க் பிளேஸில் இருந்தாலும் சரி, அதிகமாக நம்ம கொஷின் கேட்டோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படி நீங்கள் எல்லா பிளேஸ்லையும் கொஷின் கேட்குற ஒரு பர்சனாக இருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. நம்பர் டூ, உங்களுக்கு நீங்களே வந்து பேசி பார்க்குற ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஆக்சுவலாக இது வந்து பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா தனக்கு தானே பேசி பார்க்கும்போது தன்னுடைய குறைகளை வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் வந்து அதிகமாக கிடைக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு மேடை பேச்சாளரை பார்க்கும்போது அவர் பேசுறதும் சரி, அவருடைய வார்த்தைகளும் சரி ரொம்ப தெளிவாக இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் அந்த மேடையில் பேசுறதுக்கு முன்னாடி பலமுறை தனக்கு தானே வந்து பேசி பார்த்துருப்பாரு. அப்படி ஒரு பலமுறை முயற்சிகள் எடுத்த பின்னாடி தான் இப்படிப்பட்ட ஒரு தெளிவான வார்த்தைகள், தெளிவான அர்த்தங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு நாம பேசிக்கும் போது இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த கூச்சம், பயம், இந்த மாதிரி தயக்கம் இது எல்லாத்தையுமே வந்து நம்மளை விட்டு தூரமாக ஓடி போகிறதுக்கு நமக்கு நாமே பேசிக்கிறது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. ஒரு நல்ல பேச்சாளராக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு நீங்களே வந்து பேசி பாருங்க. ஒரு நல்ல பேச்சாளராக வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தெளிவாக பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, பாயிண்ட்டுக்கு வரலாம். நீங்கள் தனிமையில் இருக்கும்போது அப்படி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இல்லை கண்ணாடி முன்னாடி நின்று பேசுறது, இல்லை உங்களுக்கு நீங்களே வந்து நடக்கும்போதோ இல்லை டிராவல் பண்ணும்போதோ உங்களுக்கு நீங்களே வந்து பேசி பார்த்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஹேபிட் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கடைசியாக உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சிருக்கேன். நம்பர் த்ரீ, நீங்கள் தனிமையை வந்து அதிகமாக ரசிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. தனிமை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சிம்பிளாக சொல்ல போனால் இந்த தனிமையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கற்பனை திறன் உள்ள ஒரு பர்சனாக இருப்பாங்க. நிறைய சிந்திக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி தெளிவாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அது எந்த மாதிரி அப்படின்னா ஒரு நேச்சுரல் பிளேஸ் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா தனிமையில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். இந்த மாதிரி தனிமை எங்கெல்லாம் கிடைக்குதோ அந்த மாதிரி இடத்த வந்து மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டத்தில் இருக்கிறத விட தனிமை இருக்கிறத மட்டும்தான் அதிகமாக வந்து ரசிப்பாங்க.
சிம்பிளா சொல்லப்போனா இந்த தனிமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. தனிமையில் இருக்கும்போது தான் நிறைய தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கும், நிறைய விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும், நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த தனிமை அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு சில பெரிய பெரிய அறிஞர்களெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், தனிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தனிமையை வந்து அதிகமாக ரசிக்க ஆரம்பிப்பாங்க. சிம்பிளாகவே ஒரு சின்ன சேர் போட்டுட்டு கூட தனிமையை உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தனிமையை ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது கற்பனை திறனை வந்து மேலும் மேலும் வளர்த்துக்கிறதுக்கு இந்த தனிமை அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. சரி, நீங்கள் இப்போ தனிமையாக இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. தனிமைக்கான பவர் என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியாக தெரிஞ்சுக்கலாம். நம்பர் ஃபோர், நீங்கள் அதிகமாக பேசுகிறத விட கேட்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. பொதுவாக பேசுகிறத விட அடுத்தவர்கள் பேசுகிறத நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க பேசுறதை நம்ம லிசன் பண்ணோம் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கும். நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், நிறைய பிளேஸில் கீப் சைலண்ட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது நம்ம ஸ்டடி பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமாக இருந்தாலும் சரி, கீப் சைலண்ட், அந்த சைலண்ட் அப்படிங்கிற விஷயம் ஜஸ்ட் சைலண்ட்டாக இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, அடுத்து என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம தெளிவாக கவனிக்கிறதுக்காக. ஒரு நல்ல கவனிக்கிற பர்சன், அதிகமாக வந்து அடுத்தவங்க பேசுகிறத வந்து கேட்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மார்க் எடுத்திருப்பான். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க பேசுகிறத நல்லா கவனிக்கக்கூடிய ஒரு ஒர்க்கர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஒர்க்கை வந்து சரியாக வந்து முடிச்சு கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய லைஃப்பை வந்து சரியாக நம்ம கொண்டு போகிறதுக்கே நம்ம நம்மளுடைய லைஃப்பை வந்து அதிகமாக லிசன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி நம்ம லிசன் பண்ணாதான் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் சரி, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் சரி, ஒரு ஐடியா அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கும். ஒரு பர்சன் வந்து பேசுறதை வந்து லிசன் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் பேசும்போது நம்ம லிசன் பண்ணி அதை கவனிச்சோம் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை வந்து செதுக்கிறதுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து சரியாக கொண்டு போகிறதுக்கும் இந்த லிசன் பண்ணுற அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் லிசன் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய கையை கொஞ்சம் கிள்ளி பார்த்துக்கோங்க. லிசன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா you are the very good person. Number five, புதுசாக எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி அதை வந்து லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஆக்சுவலாக இப்போ ஒரு புதுசு புதுசாக டெக்னாலஜி வருது அப்படின்னா அதை கற்றுக்கிறதுக்கும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ஒரு ஒர்க் பிளேஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி இடத்துல ஓல்டு கான்செப்ட் வச்சு உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேல்யூ அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிறதும் வரவே வராது. பட் ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து லேர்ன் பண்ணி உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வேல்யூ அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கான மதிப்பும் மரியாதை அப்படிங்கிறது கூடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி புதுசாக லைஃப்பில் என்னவெல்லாம் நடக்குது, புதுசாக டெக்னாலஜியில் என்ன அப்டேட் ஆயிருக்கு, இந்த மாதிரி புதுசு புதுசாக வர்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதை லேர்ன் பண்ணுறதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அது மேலே ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் உயர்த்திக்கிட்டே இருக்கும். எப்பவுமே புதுசான ஒரு விஷயத்த வந்து நம்ம லேர்ன் பண்ணும்போது ஒரு மலை மேலே படிக்கட்டு ஏறுற மாதிரி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உயரம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு கீழே இருக்கிறவங்கள ரொம்ப ஈஸியாக நம்மளால் பார்க்க முடியும். நம்மளுடைய பதவி உயர்வாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வேல்யூவாக இருந்தாலும் சரி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் புதுசான விஷயங்களை லேர்ன் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதுக்குன்னு நிறைய டைமும் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. தான் லேர்ன் பண்ணுறதை தனக்கு மட்டும் வச்சுக்காம நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களை சுற்றி யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு பர்சனுக்கும் நீங்கள் லேர்ன் பண்ண விஷயத்த நீங்களா வாண்டடாக போய் சொல்லி கொடுப்பீங்க. இது ஒரு குட் ஹேபிட். எப்பவுமே தனக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜை தனக்குள்ளே வச்சுக்கும் போது அது ஜஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும். அதோடைய பவர், அதோடைய வேல்யூ அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மைண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆணி அடித்த மாதிரி வந்து பதிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேபிட்டை கண்டிப்பாக வளர்த்துக்கோங்க. புதுசாக வர டெக்னாலஜி எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்பர் சிக்ஸ், தவறு பண்ணால் அதை ஒத்துக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து மறைக்கணும், அதை பூசி வந்து மழுப்பணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்க. தவறு அப்படின்னா அது தவறு தான். தவறு நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு பனிஷ்மெண்ட் வாங்குறதுக்கு கூட ரெடியாக இருப்பீங்க. ஆனால் அந்த தவறை மறைச்சிட்டு நான் தவறே பண்ணல அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஆட்டிடியூடை வந்து காட்ட மாட்டீங்க. நீங்கள் எந்த உயர்வில் இருந்தாலும் சரி, லோ லெவலில் இருந்தாலும் சரி, இல்லை ஹையர் லெவலில் இருந்தாலும் சரி, எப்பவுமே தவறு அப்படிங்கிற விஷயத்த அடுத்தவங்க முன்னாடி தவறுன்னு ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப தைரியமான ஒரு பர்சனாக இருப்பீங்க. இது அவ்வளவு ஈஸியாக வந்து எல்லாருக்குமே வந்து வந்துடாது. நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது கூட ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா அது எப்படி மறைக்கிறது அப்படின்னு தான் பார்ப்போம். பட் அது என்ன பண்ணும் அப்படின்னா மேலும் மேலும் ஒரு தவறு பண்ணுறதுக்கு நம்மளை வந்து துணையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தவறு செஞ்சிட்டோம் அதை எப்படி மறைக்கலாம், தவறு செஞ்சிட்டோம் அதை எப்படி மறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் வந்து கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது உங்களுடைய வேல்யூ வந்து டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கும். பட் நீங்கள் எப்படி அப்படின்னா ஒரு தவறு பண்ணிட்டா அது எந்த தவறாக இருந்தாலும் சரி, அது இன்னொரு டைம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறத உருவாக்கி வச்சுப்பீங்க. ஆனால் அந்த தவறை எல்லார் முன்னாடியும் பகிரங்கமாக வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்துப்பீங்க. இது எல்லாருக்குமே வராது, நூற்றுல ஒரு பர்சன் தான். அப்படி ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. லாஸ்ட் நம்பர் செவன், ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொடுப்பீங்க. பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன தெரியுமா? ரெஸ்பெக்ட். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பெக்ட் உங்ககிட்ட வந்து அதிகமாகவே கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா உங்களை விட ஹையர் பொசிஷனில் இருந்தாலும் சரி, உங்களை விட லோயர் பொசிஷனில் இருந்தாலும் சரி, அந்த பர்சனுக்கு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து ரொம்ப நாகரிகமாக வந்து கிடைக்கும். அதனாலே உங்களை வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு மைண்ட் செட்டு தான் உங்களை வந்து எப்பவுமே உச்சத்தில் வந்து கொண்டு போய் வச்சிருக்கும். நீங்கள் எந்த பிளேஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்குற ரெஸ்பெக்ட் தான் உங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற விஷயத்துல நீங்கள் ரொம்ப ரெஸ்பெக்டாக வந்து நடந்துப்பீங்க. இப்போ நான் சொன்ன அந்த ஏழு ஆட்டிடியூடும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ஒரு சர்ப்ரைஸான ஒரு அமேசிங்கான ஒரு பர்சன் தெரியுமா? ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. இந்த செவன் ஆட்டிடியூடும் உங்ககிட்ட நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், இப்ப நீங்க லோ பொசிஷன்ல இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பா உங்களுடைய வேல்யூ அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல ஜாப்ல இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல லீடர்ஷிப்பா இருக்கலாம். இந்த மாதிரி இந்த செவன் ஆட்டிடியூட் உங்ககிட்ட நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ஆளா இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி நீங்க ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு பர்சனா இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. அப்படி ஒரு வேளை இப்ப இருக்கிற பொசிஷன்ல நீங்க அப்படி இல்லை அப்படின்னாலும் நிச்சயமா லைஃப்ல அடுத்து ஒரு மிகப்பெரிய சக்சஸ் அடையக்கூடிய பர்சனா இருப்பீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான எல்லா குவாலிட்டியுமே உங்ககிட்ட இருக்கு. எப்பவுமே இந்த பொக்கிஷம் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிடாது, கொஞ்சம் லேட்டா தான் கிடைக்கும். பட் அது உங்க பக்கத்துல கூட இருக்கலாம். அதுக்காக உங்களுடைய ஆட்டிடியூடை எப்பவும் எதுக்காகவும் மாத்திக்காதீங்க. இதை சரியா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வைர பொக்கிஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கு, சீக்கிரமாவே கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணா.